பலத்த காற்றுடன் பெய்த மழையால் ஸ்தம்பித்து போன பல்லடம் முக்கிய சாலைகள் துண்டிப்பு. மின்சாரம் கம்பி அறுந்து விழுந்ததில் நடந்து சென்றவர் பலி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளில் மாலையில் சூறாவளி காற்றுடன் பலத்த மழை பெய்தது. இதில் திருப்பூர், மங்கலம், பொள்ளாச்சி, உடுமலை, திருச்சி, கோவை மற்றும் தென் மாவட்டங்கள் செல்லும் சாலைகளில் பல்வேறு பகுதிகளில் சாலை ஓரமாக உள்ள ராட்சத மரங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களின் இணையதள பயன்பாட்டிற்காக வைக்கப்பட்டிருந்த இணைய கம்பங்கள் மற்றும் மின் கம்பங்கள் சாய்ந்தன. இதனால் பல்லடத்தில் உள்ள முக்கிய சாலைகள் துண்டிப்பு ஏற்பட்டது. மேலும் பல்லடம் வழியாக தான் கோவை, உடுமலை, பொள்ளாச்சி, திருப்பூர், திருச்சி, மதுரை போன்ற ஊர்களுக்கு செல்லும் நிலை உள்ளதால் சாலை துண்டிக்கப்பட்ட நிலையில் வாகன ஓட்டிகள் செய்வதறியது திகைத்து நின்றன. இந்நிலையில் மரங்கள் சாலையில் விழுந்து சாலை துண்டிக்கப்பட்ட நிலையில் பல்லடம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊராட்சி மற்றும் தீயணைப்புத் துறையினர் ஜேசிபி உதவியுடன் மரங்கள் மற்றும் மின் கம்பங்களை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பாச்சாங்காட்டுபாளையம் பகுதியில் நடந்து சென்றவர் மீது மின் கம்பி அறுந்து விழுந்ததில் சாயப்பட்டறை ஊழியர் மின்சார தாக்கி சம்பவ இடத்திலேயே பலியானார். மேலும் அவரின் உடலை கைப்பற்றி போலீசார் இறந்தவர் யார் என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சரி வா, அங்கே போய் இது டவர் சந்திச்சோம்மா, அடுத்து போகலாம்.
ஒரு நிமிஷம். அது ஒன்றும் ஆகலைங்கண்ணா. பார்த்துட்டு இருக்கிறேங்கண்ணா, ஒவ்வொரு பகுதியாக பார்த்துட்டு இருக்கேங்க. நன்றிங்க.
சார் வணக்கம் சார்.
கம்மார்னு கரண்ட் கிரண்ட் அடிச்சிருச்சுன்னா.
இருந்தாலும் பார்த்துங்க கவனம் இந்த விஷயத்துல. ஆமா, ஈபிக்கு தகவல் சொல்லியாச்சா?
வந்து பார்த்து போயிட்டாங்க சார்.
அவங்க வந்து பார்த்து போயிட்டாங்க. ஏஇ தான் வந்து.
பார்த்து போயிட்டு நம்ம கிரேன் வர சொல்லி
அது ஃபைன் கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது எடுத்துட்டு அவ்வளோதான்.
கிரேன் வச்சு எடுத்து கூப்பிடுங்க, நம்ம
இது அப்படியே ஒன்று சார், எடுத்துல அந்த அது என்ன பண்ணாங்க?
அடியெல்லாம் இருக்கு இல்லையா?
நான் ஸ்கிரிப்ட் அடிக்கிறேன்.
கடையில சார்ஜர் இருந்துச்சு என்னோடது.
வயசுமா? நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? சார்
இவர் எங்கம்மா வேலை செய்யறாரு?
அந்த ஆம்புலன்ஸ் இவருங்க. ஆம்புலன்ஸ்
போலீஸ்
தம்பி மேல தம்பி தம்பி மேல நிக்கிற அந்த ஆம்புலன்ஸ் ஆள் இருந்தா வர சொல்லுங்க.
பேர் வந்து வாங்கிட்டு.
ஆம்புலன்ஸ்.
நாங்களே வந்தோம். எங்கிருந்தாங்க ஒரு நாலு பேர் எதுக்கு இருந்தாங்கன்னு தெரியாம நாங்கள் நேராக போயிட்டோம்.